முருங்கைக்கீரை துவையல்.
நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு வந்து இது உதவுகிறது. ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ இதெல்லாம் கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கலாம் நம்ம. இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய அடுப்பில் வந்து ஒரு வாணலியை வச்சு சூடாக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் அது சூடாகட்டும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுங்கிறத ஒரு ஏழு நிமிடத்தில் திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலியமாக செய்வார். நீங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை துவையல் செய்து சாப்பிடுங்கள், பயன்பெறுங்கள்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய முருங்கைக்கீரை துவையல் தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை துவையல் செய்ய என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்கீரை நல்லா காம்பெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தமாக இலை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். புளி வந்து சிறிதளவு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தக்காளி, மூணு வரமிளகாய், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு நாலஞ்சு, ஒரு துண்டு இஞ்சி. அதுக்கப்புறம் தாளிக்க தேவையான அளவு எண்ணெய், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ வந்து ஒரு தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிறோம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு வாணலியை வச்சு சூடாக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் அது சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான கடலெண்ணெயை வந்து தாளிக்கிறதுக்காக தேவையான அளவு ஊற்றிக்குவோம். இப்போ வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் காயட்டும். காஞ்சோன்னே கடலைப்பருப்பையும் உளுந்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நமக்கு சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பை சேர்த்துக்குவோம். இப்போ வந்து கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்லே வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா சீக்கிரம் கருகிரும் அந்த கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும்.
இப்போ வந்து வரமிளகாயை வந்து காம்பெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். காம்பு நீக்கின வரமிளகாயை வந்து அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் அதில் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது நல்லா வதங்கி வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்குவோம். இது ரெண்டு இது ரெண்டையும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு வெங்காயம் வந்து இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்குவோம். ஒரு ஒரு தக்காளி சேர்த்துருக்கோம் நம்ம. ஒரு தக்காளி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். இப்போ இதெல்லாம் கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கலாம் நம்ம. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கிட்டே இருப்போம். அப்போதான் அந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை வந்து நமக்கு நல்லா போகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஐம்பது கிராம் கீரை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம வந்து உப்பு வந்து கல் உப்பு தான் எடுத்திருக்கோம். கல் உப்பே நம்ம சேர்த்துக்கலாம். கீரை வந்து நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து எல்லாம் நல்லா வ கீரையெல்லாம் நல்லா சுண்டி வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு பிளேட்டில் மாற்றி நம்ம நல்லா ஆற வச்சுக்குவோம். இப்போ நம்ம வதக்கி ஆற ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டு மாற்றிக்கலாம் நம்ம.
இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். நம்ம புளி சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம் அதில். இப்போ அதை நல்லா அரைச்சிக்கலாம். துவையல் பதத்துக்கு தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம இது வந்து நம்ம தண்ணி விடாமல் அரைக்கிறனால அப்பப்போ கிண்டி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா துவையல் பதத்துக்கு வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம இப்போ மாற்றி வச்சுக்குவோம். இப்போ வந்து நம்மளுடைய முருங்கைக்கீரை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்கீரை துவையலை வந்து நம்ம சாதத்துக்கோ அல்லது இட்லி, தோசை இதுக்கெல்லாம் நம்ம நல்லா தொட்டு சாப்பிட்லாம். நம்ம இப்போ முருங்கைக்கீரை துவையல் சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்தும் கால்சியமும் அதிகமாக இருக்கிறனால நம்மளுடைய எலும்பு வளர்ச்சிக்கு வந்து இது வந்து உதவுகிறது. கர்ப்பிணி பெண்கள்லாம் அடிக்கடி இந்த முருங்கைக்கீரை துவையலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறனால செரிமானத்தை வந்து நமக்கு சரி செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம முருங்கைக்கீரை துவையில சேர்த்துருக்கிற கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்புலையும் புரத சத்து அதிகமாக இருக்கிறனால நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு வந்து இது உதவுகிறது. இந்த துவையலை வந்து நம்ம செஞ்சு வீட்டிலேயே எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக பார்த்தோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.